ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजाமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா ஜயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. எல்லாமே பகவான் தான். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் சு தெய்வத்தம் தன்மந்திரம் பிராமணானாஞ்சு பிராமணோ மம தேவதா. பகவான் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. பரமாத்மாவனுடைய சுரூபமாகத்தான் எல்லாமே இருக்கு. இல்லாத இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கு. மகாபாரதம் நுட்பமான விஷயங்களை நமக்கு அள்ளி கொடுக்கிறது. அதுல சிலதெல்லாம் நமக்கு புரியாது, மேலோட்டமா பார்த்துட்டு அப்படியே நம்ம போயிடுறோம். குருக்ஷேத்திர யுத்தமெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அந்த யுத்த களத்துல யாரெல்லாம் வீர மரணம் அடைஞ்சாலோ, அஸ்திரத்தின் மேல பட்டோ, ரத சக்கரத்தின் மேல ஏறியோ, எதிராளியினால வில் அடி அம்பு பட்டோ, இன்னும் எத்தனையோ இருக்கு. அந்த யுத்த பூமியில யாரெல்லாம் மரித்தார்களோ அத்தனை பேருக்கும் பகவானோட சரணத்தை அடையறதுக்கு வேண்டிய வழியை கொடுக்கிறார். அதுதான் ஆச்சரியம். என்ன காரணம் அப்படின்னா, அது தர்ம யுத்தம். அது இன்னைக்கும் குருக்ஷேத்திரத்துல அங்க இருக்கக்கூடிய காற்று நம்ம மேல பட்டா கூட அவ்வளவு ஒரு புண்ணியமா. அங்கதான் பீஷ்மாச்சாரியார் பரமாத்மாவை முன்னிறுத்தி கொண்டு பகவான் மேலேயே ஸ்துதி பண்ணின விஷ்ணு சகஸ்ரநாமம் நமக்கு பொக்கிஷமா கிடைச்சது. கீதாச்சாரியன் போதித்த பகவத்கீதை பொக்கிஷமா கிடைச்சது.
யுத்த பூமியா இருந்தாலும் அது புண்ணிய கஷேத்திரம். அது அந்த புண்ணிய கஷேத்திரத்துல என்ன விசேஷத்துவம் அப்படின்னா, இன்னைக்கும் ஆகாசத்துல மரணிச்சால் கூட பகவத் சரணத்தை அடையலாம். ஸ்தலத்துல அடையணும், தீர்த்தத்துல அடையணும்னு இருக்கு இல்லையா? பிரயாகையில தீர்த்த விசேஷம், ஸ்தல விசேஷம். ஜலத்துல உயிர் போனா கூட பகவத் சரணத்தை அடையலாம். சில க்ஷேத்திரங்கள்ல பூமியில தான். அது பூமியோ ஆகாசமோ தீர்த்தமோ எந்த இடமோ அந்த இடத்துல மரணித்தால் பகவத் சரணத்தை அடையலாமா? அதற்கு உண்டான க்ஷேத்திரமா குருக்ஷேத்திரம். அந்த யுத்த பூமியில எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு பஞ்சபாண்டவா நின்னதெல்லாம் பார்க்கறதே அவளுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுறது. இந்த இத்தனை பேரை இழந்து எதை அடைய போறோம்னு தெரியலையேன்னு. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவா, கண் கட்ட பிறகு சூரிய தரிசனம்னு. இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, எதுவுமே புரியல. என்ன காரணம்னா, பிரபஞ்சம் காலம் என்னும் புதிராலேயே கட்டப்பட்டு இருக்கிறதுங்கிறது தான் சத்தியம். டிராவல் ஆயின்றே இருக்கு, அது உருமாறிண்டே இருக்கு, மாற்றம் ஒன்று மாறாததாகவே இருக்கு. அதனால இவ இத்தனை பேருனுடைய பொருட்டு மனசாந்திக்காக, ஆத்மசாந்திக்காக இவெல்லாம் நல்ல கதி அடையணுமே அப்படின்னு சரஸ்வதி நதி தீரத்துல பஞ்சபாண்டவா கூடி இருக்கிறவ அத்தனை பேரையும் கூட்டி வச்சு அங்க ஒரு பித்ரு பூஜனம் பண்றா, பித்ரு யஜ்ஞம் பண்றா. பொதுவா பித்ரு யஜ்ஞம் அப்படிங்கிறது தீர்த்த கரையில இருக்கணும் இல்லையா? அதனால அந்த தீர்த்த கரையில அங்க சரஸ்வதி நதி தீரம் இருக்கு. அங்க அப்படி உட்காந்துட்டு சங்கல்பம் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறான். எல்லாரும் கூடியிருக்கா. இறந்து போன அத்தனை பேருக்கும் பிண்ட பிரதானம் பண்ண போறா. அப்படி சங்கல்பம் எல்லாம் ஆகி தர்மபுத்திரர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவருக்கு அழுக வருது. பக்கத்துல ஒரு பக்கம் அர்ஜுனன், ஒரு பக்கம் பீமன், இன்னொரு பக்கம் சகாதேவன், இன்னொரு பக்கம் நகுலன், கொஞ்சம் தள்ளி பார்த்தெல்லாம் துருதராஷ்டிரன் மற்றும் உண்டானவா எல்லாரும் நின்று இருக்கா. ஏன்னா எல்லாருக்கும் உண்டான சமமான ஒரு இடம்ங்கிறதுனால எல்லாரும் கூடி நின்று இருக்கா. அந்த சந்தர்ப்பத்துல பகவான் வர வந்து இறங்குற.
வந்து இறங்குறார். பகவானை பார்த்தோன்னா எல்லாரும் ஒரு நமஸ்காரம் பண்றா. அப்படியே சிரிச்சுட்டே அப்படி நடந்து வர, நடந்து வந்து கிட்டக்கு வந்து உட்காரார், ஆரம்பிக்க போறார். இப்ப பகவான் தர்மரை பார்த்து கேட்கிறார், முதல்ல யாருக்கு வைக்க போற, யாருக்கு பண்ண போற அப்படின்னு உடனே எல்லாரும் ஏகோபித்த குரல், நம்முடைய குலத்தோன்றல், நம்மளுடைய பிதாமகர் அவருக்கு தான் அப்படின்னு அத்தனை பேரும் ஒன்னா சொல்றாங்க. இந்த வாழ்க்கை எந்த விதமானதற்கு ஒரு வித்தியாசப்படலை. பகவான் அப்படி கையை காமிச்சார், அவசரப்படாத, நான் சொல்றதை செய்யுங்க. முதல் பலி, அதாவது நாமெல்லாம் பிண்டம்னு சொல்றோம் இல்லையா, போரிலே இறந்தவருக்கு பிண்டமாக வைக்காமல் அது பலியாக கொடுத்து அவர்கள் ஆத்ம சாந்தி அடையணும், மனக்கேதம் இல்லாமல் எந்த நிலையை அடையணுமோ அந்த நிலையை அடையணும்னு வைக்கக்கூடாது. அதனால முதல்ல யாருக்கு வைக்கணும்னா அது முதல் மரியாதைன்னு பேரு. அதுல யாரு வசதியா இருக்காலோ அவளுக்கு தாங்கிறத நான் சொல்றவாளுக்கு செய்யணும் கிருஷ்ணர் சொன்ன உடனே அவளுக்கு ஆச்சரியம், யாரு சொல்ல போறார்? பீஷ்மரை தவிர தகுதியானவர்னு சொல்றதுக்கு அங்க வேற யாருமே கிடையாது. இவாளை சொன்னா அவளுக்கு இந்த தகுதி இருக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறத பகவான் சொன்னாராம், வேற யாரும் இல்ல, முதல்ல வைக்கக்கூடிய உணவு ஹவிர்பாகம், நமக்கு புரியறதுக்காக பிண்ட பிரதானம் சகுனிக்கு வையினார். அத்தனை பேரும் பஞ்சபாண்டவா அங்க இருக்கிறவா அத்தனை பேருக்கும் அப்படியே அதை ஏத்துக்க முடியும். எல்லாரும் அப்படியே பாக்குறா. நான் சொல்றத பண்ணு அப்படிங்கிறான். எல்லா சந்தர்ப்பத்திலையும் பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்ட ரதத்துல உட்கார்ந்துட்டு இருந்த ரதசாரதி சொன்ன அத்தனையும் கேட்ட அர்ஜுனனுடைய கண் அப்படியே செவக்கிறது. யுத்த பூமியில எந்த இடத்துல அடித்தால் இவனுடைய உயிர் போகும் என்பதை சுட்டி காண்பித்த அந்த சந்தர்ப்பத்துல துரியோதனனுடைய தொடையிலே அடித்து வீழ்த்திய பீமனுடைய கை அப்படியே என்னது இதுன்னு தெரியலங்கிறது. தர்மபுத்திரர் ஏன் இப்படி நினைக்கிறார் இவர் என்று யோசிக்க தோன்றுகிறது. பிற்காலத்தை முன்னமே அறிந்து சொல்லக்கூடிய ஆற்றலுடைய சகாதேவன் ஆச்சரியப்படுகிறான். நகுலன் ஏன் இந்த சிந்தனை என்று சிந்திக்கிறான். எத்தனை பேரும் யோசிச்சுட்டு இருக்கா. பகவான் சிரிச்சுட்டே சொல்றார், உங்கள் அத்தனை பேரை விட உயர்ந்தவன் சகுனி. பகவான் சொன்னது பிரமாணம் இருக்கு. இன்னும் அவளுக்கு கோபம்.
தர்மபுத்திரர் வார்த்தையை சொல்றார், பிதாமகர் பீஷ்மரை விடவா? சிரிச்சுட்டே சொல்றார், ஆமாம், உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு நுட்பமான விஷயம் எனக்கு தெரியும். ஒருத்தரை அழித்தால் அவர்கள் மீண்டு அந்த வம்சமே இல்லாமல் ஆக்கி விடுவார் என்பதற்கு காரணம் உங்கள் பிதாமகர் பீஷ்மர். இத்தனைக்கும் காரணம் அவர்தான். ஆகவே அவரை விட ஒரு படி மேல் சகுனி. ஆகவே முதல் பிண்டம், முதல் அவிர்வாகம் சகுனிக்குத்தான் இடப்பட வேண்டும். சகுனி யார் தெரியுமா? உங்கள் அத்தனை பேரையும் அழிப்பதற்காக சங்கல்பம் பூண்டவன். 100 பேர் எதிரியா 5 பேர் எதிரியா என்று வேதம் பார்க்கும்போது 100 பேரை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனிடத்துல பலம் இல்லை, மனோபலம் இருந்தது. எதற்காக 100 பேரை எதிரியாக பார்க்க வேண்டும்? 100 பேரை அழித்தான், உங்கள் 5 பேரையும் நடைப்பிணமாக்கினான், அவன் ஜெயித்தான். வீரமரணம் அடைந்தவருக்கு தானே இங்கே முதலிலே வைக்க வேண்டும் என்று சொல்லலாம். அவன் எண்ணிய காரியத்தை முடித்தான், உங்களால் முடிக்கப்படவில்லை. சகுனியை பத்தி நீங்க சொல்லலாம், என்னைக்கு அவன் தாயக்கட்டைய உருட்டினானோ துரியோதனனுக்கு பதிலாக அந்த சந்தர்ப்பத்துல என்ன நீங்க கூப்பிட்டுருக்கணும், கூப்பிடலான்னு கேட்ட. சரி, சகுனி அயோக்கியன் என்று நீங்கள் சொல்வதாகவே இருக்கட்டும், திரௌபதியினுடைய ஆடையை உருவும் பொழுதுனாக்க அவன் தாயக்கட்டைக்கு என்ன வேலையோ அதோடு அவன் நின்றுதான். இதற்கு காரண காரியம் தருமனும் துரியோதனனும் மட்டுமே. உங்களை எல்லா சந்தர்ப்பத்திலையும் காப்பாற்ற வேண்டும் என காத்து கொண்டிருந்தேன், ஒரு சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் என்னை கூப்பிடவில்லை. பேசிட்டே இருக்கிறதே கடைசியா பாம்புக்கு நான் அல்லவா பாலூட்டி வளர்த்தேன் நானா திருதராஷ்டிரன், நீ பேசுவதற்கே அருகதை இல்லை என்றார். எப்போது துரியோதனனை பீமன் அடித்தானோ அப்பொழுதே பீமனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய மனதிலே வந்தது. ஆகவே இங்கே இந்த இடத்துல பேசுவதற்கு உமக்கு அருகதை இல்லை.
அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒத்தொத்தர் சொல்ல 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 சொல்ல. இப்போ ஒரு உண்மையை சொல்றேன், உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஏன் சகுனிக்கு என்று காந்தார தேசத்திலே ஆட்சி பண்ணிய சுபலன்கிற ராஜாவை பீஷ்மர் போய் பார்த்து திருதராஷ்டிரனுக்காக பெண் கேட்கும் பொழுது பயந்து கொண்டு பெண்ணை கொடுத்தார்கள். திருமணமான பிற்பாடு தெரிந்தது இரண்டாவது விவாகம் என்று. ஏற்கனவே ஜோதிடர்களுடைய சொல்படி காந்தாரிக்கு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு திருமணம் செய்வித்து ஆட்டுக்குட்டியை வெட்டி விட்டார்கள், ஆட்டுக்கிடாவை வெட்டி விட்டார்கள். எல்லாரும் கேலி பண்ண பிற்பாடு தெரிந்து கொண்டார் பீஷ்மர். வெகுண்டு எழுந்தார். அத்தனை பேரையும் அடித்து நொறுக்கினார். அவர்களுடைய இடத்திலேயே சிறை வைத்தார், அழிந்து போகட்டும் என்று. அப்பொழுது ஒரு அந்தணர் கூறினார், இத்தனை பேரையும் ஒரே நேரத்திலே அழித்தால் உங்கள் வம்சம் நாசமாகிவிடும், விழித்துக் கொள்ளுங்கள். தவற விட்டு விட்டார் பீஷ்மர். அவர்களுடைய சாபம் அந்த குடும்பத்தில இருப்ப 9 பேருக்கு ஒருவருடைய உணவும் ஒருவர் குடிக்கக்கூடிய நீரும் கொடுத்தார்கள். தினந்தோறும் அடித்து கொண்டார்கள். நீர் சிதறியது, உணவு உண்ண முடியவில்லை. அப்பொழுதுதான் சுபலன் ஒரு முடிவெடுத்தான். நாங்கள் அத்தனை பேரும் உயிர் விட்டு விடுகிறோம், இந்த உணவும் நீரும் கொண்டு நீ உயிர் வாழு. எதற்காக வாழ வேண்டும் தெரியுமா? அந்த வம்சத்திலே புல் பூண்டு இருக்கக்கூடிய அத்தனையினுடைய அழிவை நீ பார்த்து விட்டுத்தான் வர வேண்டும். உணவும் நீரும் இல்லாமல் இறந்தார்கள். இறக்கும் தருவாயிலே தன்னுடைய வலது கையினுடைய விரல்களை ஒடித்து அவற்றிலே உருட்டக்கூடிய உருட்டுக்காய்கள் தாயக்கட்டைகள் ஆக்கி கொடுத்தார். அந்த காராகிரகத்தில பெரிய இரும்பு கட்டையை எடுத்து வலது காலை ஒடித்தார். சகுனியினுடைய வலது காலை. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கப்படும் போதும் உன்னுடைய எண்ணம் இவர்களை அழிக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். எண்ணிய காரியத்தை அப்படியே முடித்தான். நகுலா, சகாதேவா, சகாதேவா, நீ என்னமோ சகுனியை அழித்ததாக எண்ணினாய் அல்லவா? காலம் அவன் வேலையை முடிந்தவுடன் அழைத்து சென்றது. காலத்தோடு கரைந்து விட்டான். தினம் காலை எழுந்தவுடனே 2 புஷ்பத்தை எடுத்து எனக்கு சமர்ப்பித்து விட்டு நான் எடுத்த காரியம் முடிக்க வேண்டும் என எண்ணினான்.
நீங்கள் எல்லாம் புரியாமல் விளையாடினீர்கள், இது விளையாட்டு. ஆகவே அவனுக்கு முதல் பிண்டத்தை பலியை வைத்தால்தான் அத்தனை பேரும் சமாதானமாவார்கள். ஆகவே முதல் பிண்டம், முதல் பலி, முதல் மரியாதையை அவனுக்கு கொடு, மற்ற காரியங்களை பின் செய். எல்லோரும் கேட்டறிந்து கொண்டார்கள். அறியப்படாத ஒரு ரகசியமாக இது இருந்தது. இனி என்ன செய்வது? காலம்தான் புதிராகப்பட்டிருக்கிறதே, அவற்றோடு செல்லுவதுதானே உத்தமம். செய்தார்கள். அனைவருடைய மனக்கேதமும் தீர்ந்தது. தீபமேற்றினார்கள். இன்றைக்கும் குருக்ஷேத்திரம் செல்லலாம். பீஷ்மர் அம்பு படுக்கையிலே கிடந்த இடத்தை பார்க்கலாம். யுத்தம் நடந்த பூமியை பார்க்கலாம். கர்ணனை அடித்த இடத்தை பார்க்கலாம். அர்ஜுனன் வீர சபதம் செய்த இடத்தை பார்க்கலாம். அங்கிருக்கக்கூடிய பெரிய அழியாத அக்ஷயமிடத்தை பார்க்கலாம். அது சொல்லும் பல கதைகள். அவற்றிலே ஒன்று இதை நினைப்போம், சிந்திப்போம். காலம் நம்மை அழைத்து செல்கிறது. நாம் காலத்தை கணக்கிடுவதில்லை, அவற்றோடு போட்டி போட முடியாது. எல்லாம் பிரபஞ்சத்தினுடைய வித்து, ஆனந்தம், புதிர். இதை புரிந்து கொண்டு விட்டால் நாம் மாமனிதன். இதை தேடிக்கொண்டிருந்தால் நாம் மனிதன். இவற்றிலே தேடுவதற்கு ஒன்றுமே இல்லை என்று விளையாட்டாக இருந்தால் மனிதனாக கூட அல்ல, மிருகமாகவே இருப்போம் என்று எண்ணுவோம். எல்லாம் இறைவனுடைய திருவருள். அவற்றிற்கு கீழ்தான் உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய சுழற்சி. ஓம் நம சிவாய.